nellai யில் காதல் விவகாரத்தில் பட்டியலின இளைஞர் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அவரது உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்த சந்திரசேகர் செல்வி தம்பதியின் மகன் கவின், இருபத்தி ஐந்து வயதான இவர் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். இவரும் nellaiயை சேர்ந்த ஒரு பெண்ணும் பள்ளி பருவத்தில் இருந்தே காதலித்து வந்துள்ளனர். கவின் பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்பதால் பெண்ணின் குடும்பத்தினர் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அப்பெண்ணின் சகோதரன் சுர்ஜித் பலமுறை கூறியும் கவின் காதலை கைவிட மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சுர்ஜித் அரிவாளால் சரமாரியாக தாக்கியதில் கவின் உயிரிழந்தார். தொடர்ந்து சுர்ஜித் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இந்த கொலை சம்பவத்தில் பெண்ணின் பெற்றோரான சப் இன்ஸ்பெக்டர்கள் சரவணனுக்கும் கிருஷ்ணகுமாரிக்கும் தொடர்பு இருப்பதாக உயிரிழந்த இளைஞரின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டினர். இதையடுத்து இரண்டு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இதனிடையே ஆணவ படுகொலை செய்யப்பட்ட இளைஞரின் உடலை வாங்க அவரது உறவினர்கள் மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.